இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு இட்லி தான் செய்ய போகிறோம். வெள்ளை சோள இட்லி. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவாரம் அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. 3 டம்ளர் சோளம், 1 டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். மொத்தம் 4 டம்ளர் எடுத்துருக்கிறேன். இப்போ இது தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 4 கழுவு கழுவிக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு 5 மணி நேரம் ஊறணும், ஊறட்டும். இப்போ நம்ம ஊற வச்சு 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஆட்டணும். ஆட்டுறதுக்கு முன்னாடி உளுந்து ஊற வச்சுக்கலாம். 5 மணி நேரம் கழிச்சு தான் நான் உளுந்து ஊற வைக்கிறேன். எதில் அரிசி எடுத்தோமோ அதில் 1 டம்ளர் உளுந்து, வெந்தயம். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து 1 மணி நேரம் ஊறணும். 1 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ இது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு, உளுந்தும் ஊறிடுச்சு. நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிக்கலாம். உளுந்து அரைச்சிட்டு சோளத்தை அரைக்கணும். அரைச்சிட்டு நான் காட்டுறேன். இப்போ நம்ம உளுந்து ஆட்டி அள்ளியாச்சு. இப்போ நம்ம சோளத்தை அரைச்சிக்கலாம். இப்போ மாவெல்லாம் ஆட்டி அள்ளியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டு கலக்கி வச்சிடலாம். இப்போ நைட்டு கலக்கி வைக்கிறேன், காலையில் இட்லி ஊற்றணும். இப்போ கலக்கியாச்சு, மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ நைட்டு ஆட்டி வச்ச மாவு பாருங்க, நல்லா பொங்கி வந்து நிற்கிது. நல்லா இந்த மாதிரி தண்ணி காஞ்சதும் இருக்கிற இட்லி எடுத்து வச்சுக்கலாம். 5 நிமிஷம் வெந்தால் போதும், வேகட்டும். வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், இட்லி நல்லா சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள்.
இதுக்கு நாட்டுக்கோழி குருமா பாருங்க, நாட்டுக்கோழி குருமா, நாட்டுக்கோழி குருமா இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம இந்த மாவில் தோசை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். தோசையும் நல்லா முருகலாக வந்திருக்குது. இந்த மாதிரி பொருளெல்லாம் எல்லாரும் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, அடிக்கடி ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.